நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன வலை பார்க்க போகிறோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி வலை நண்பா. இந்த மணி வலை வந்து பார்த்திங்கன்னா ரெட்டின்ஸ்லேருந்து நண்பர்கள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஆமாம் நண்பா, அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் வந்து தான் வாங்கினாங்க இந்த வலையை. பாருங்கள், நம்ம வலை பாருங்கள், 2 கன்று வலை. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா இந்த வலையோட நீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி ஒரு நண்பா. நீட்டு வந்து பார்த்திங்கன்னா 60 அடி, ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 15 அடி. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம கயிறு வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா 4 mm கயிறு போட்டிருப்போம் நண்பா. கீழே வந்து அந்த அடி கயிறு வந்து பார்த்திங்கன்னா 4 mm போட்டிருப்போம். ஈயம் வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு போட்டுருக்கிற ஈயம் வந்து பார்த்திங்கனாக்கா 20 கிராம் ஈயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு ஈயம் போட்டிருப்போம். 20 கிராம் ஈயம் ஒரு அடிக்கு ஒரு ஈயம் போட்டிருப்போம். ஆமாம், தக்கை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பிளாஸ்டிக் தக்கை, அந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த தக்கை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வருஷம் அப்படி வந்தாலே பெரிய விஷயமா இருக்கும் அந்த தக்கை வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா அது ஃபுல்லாமே பிளாஸ்டிக் தான் அந்த தக்கை வந்து பார்த்திங்கன்னா. அதனால தான் சொல்கிறேன், அந்த தக்கை நமக்கு ஒரு வருஷத்துக்கு வந்தாலே அது பெரிய விஷயந்தான். ஆமாம், நம்ம நிழலில் வச்சுருந்தா வரும். அதை நம்ம வெயிலில் போட்டோம்னா அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குலாம் அந்த தக்கை வந்து போயிடும் புரியுதுங்களா. இதே அந்த சகப்பு தக்கை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் 15 வருஷம் ஆனால் கூட ஒன்றும் ஆகாது அந்த தக்கை வந்து. ஆமாம், அந்த தக்கை வந்து 3 தக்கைக்கு இந்த பச்சை கலர் தக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்கை போட்டிருப்பேன். 3 தக்கைக்கு ஒன்று இல்லை 4 தக்கைக்கு ஒன்று அந்த மாதிரி போட்டிருப்பேன் அந்த தக்கை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த குண்டு தக்கை போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆமாம், அதனால தான் நம்ம அந்த மாதிரி தக்கை வந்து போடுறோம். பார்த்துக்குங்க, ரெட்டின்ஸ்லேருந்து வாங்கினாங்க. இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா 4000 ரூபாய் நண்பா. இந்த வலையோட ரேட்டு வந்து, அதாவது 60 அடி நீட்டு, 15 அடி ஹைட்டு. இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா வரும் நண்பா. பாருங்கள், வந்தாங்க, வலையை பார்த்தாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தது, அப்படியே வாங்கி கையோடு அப்படியே வாங்கி எடுத்துன்னு போகிறாங்க. ஆமாம், ரெட்டின்ஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா. இப்போ இதில் வந்து என்னென்ன மாதிரி மீன் மாட்டோம் அப்படின்றத நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்லியிருக்கிறேன். லாஸ்ட்லேயும் வரும், இல்லை நடுவுலேயும் வரும். ஆமாம், ஒரு முக்கியமான விஷயம்லாம் சொல்லுவேன், அது கொஞ்சம் நீங்கள் அந்த வீடியோ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஆமாம், கட் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. அப்படியே திருவள்ளூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் வந்து நம்ம இது வலை பிரிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது பார்த்திங்களா. 15 அடி ஹைட்டு, 60 அடி நீட்டு. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா மணி வலை. உங்களுக்கும் இந்த மாதிரி மணி வலை வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்பர் டிஸ்பிளேயில் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் ஃபோன் பண்ணி நீங்களும் கேட்டு இந்த மாதிரி வலை வந்து வாங்கிக்கலாம். இந்த வலை மட்டும் இல்லாமல் நீங்கள் கன்னி வலையும் வாங்கிக்கலாம், விசிறி வலையும் வாங்கிக்கலாம். ஆமாம், இந்த மாதிரி வலை உங்களுக்கு என்ன மாதிரி வலை வேணுமோ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுவேன்.
இந்த வலையோட கேப் வந்து பார்த்திங்கன்னா 2 விரல் போகிற மாதிரி இருக்கும் கேப் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது வந்து எது பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டை வலை நண்பா. இது வந்து கன்னி வலை. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து மணி வலை. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடில் வந்து கன்னி வலை அப்படின்னுவாங்க. கன்னி வலை, உடு வலை, சிக்கு வலை அப்படி சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரியான ஒரு வலை தான் இது. இது வந்து இந்த வலையோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா 200 mm, புரியுதுங்களா? அது பெரிய சைஸு கண்டை மீன் மாட்டுற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ, 6 கிலோ, 7 கிலோலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோ, 15 கிலோ சைஸ் வரைக்கும் மாட்டுற மீன் இந்த வலையில் வந்து பார்த்திங்கனாக்கா. ஆமாம், இதுலேயே மாட்டின மீனை நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருப்பேன், நீங்களும் பாருங்கள். இதில் மாட்டின மீனும் உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஈயம் போட்டிருப்பேன். ஆமாம், கயிறில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கயிறில் வந்து ஈயம் போட்டிருப்பேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா டபுள் கயிறு போட்டு தக்கை போட்டிருப்பேன். ஆமாம், இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தம்பிக்கு, அவன் வந்து இந்த மாதிரி தான் விடுவான் வலை வந்து பார்த்திங்கன்னா. அதனால் நான் அவனுக்கு இந்த மாதிரி போட்டு தரேன். பாருங்கள், இதில் மாட்டின மீன் பாருங்கள். இந்த கட்லா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோலேருந்து ஒரு 8 கிலோ வரைக்கும் இருக்கும் நண்பா. இந்த கட்லா மீன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லெஸ்ன்னு சொல்லுவோம் எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் என்ன ஒன்றுனா இந்த மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெறாலு அப்படின்னு நாங்கள் எங்கள் சைடில் பெறாலுன்னுவோம், ஒருத்தர் ஒருத்தர் அந்த செதிலுன்னுவாங்க. அந்த செதிலே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஒரு 3 செதில் இருக்குது, அந்த பக்கம் ஒரு 3 செதில் இருக்குதுங்க. இதே மாதிரி அது பார்த்திங்கன்னா அந்த நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன்று ஒன்று நீட்டாக அப்படி இருக்குது, அவ்வளோதான் இந்த மீனுக்கு செதில் வந்து பார்த்திங்கன்னா. இந்த மீன் எதனா பார்க்குற நண்பர்கள் இந்த மீனுக்கு இது எதனா வளர்க்குற மீனாக இது என்ன மீன் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இது என்ன ரகம் மீனாக இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இது பேங்க்லெஸ் மீன் நாங்கள் சொல்லுவோம். அதுதான் அந்த வளர்ப்பு கண்டை சிசி அப்படின்னு இதுக்கு பேர் இருக்குது. ஆமாம், அது பாருங்கள், அந்த சைடு 3 பெறால் இருந்துங்களா அந்த கைத்தாண்டை, அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு 3 பெறால் இருக்குது, அவ்வளோதான். வாலாண்டா ஒரு 4-5 பெறால் இருக்குது, அவ்வளோதான் அந்த செதில். ஆமாம், மற்றபடி பார்த்திங்கன்னா அதுக்கு முழுமே இல்லை, அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே தோல் மட்டும் தான் இருக்குது, அதுக்கு பெறாலே இல்லை. நான் கூட மீன் எதுனா மீன் ஃபால்ட் ஆகிட்டுருங்க அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அது மீன் இருக்கிறதே அந்த மாதிரி தான் இருக்குது. ஆமாம், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், உயிரோடு தான் இருக்குது அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கன்னி வலையில் உழுந்த மீன் தான். அந்த கட்லாவும் கன்னி வலையில் உழுந்த மீன் தான். இது பாருங்கள், அது ஒரு பில்லு கண்டை இருக்குது பாருங்கள், அந்த மீன்லேயே பில்லு கண்டை, அந்த பில்லு கண்டெல்லாம் கூட அதில் உழுந்த மீன் தான்.
பாருங்கள், இந்த பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது அந்த சிசி ஒரு 5 கிலோ கிட்டே இருக்கும் நண்பா. அந்த சிசி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய மீன் இது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கலாம், ஆனால் பெரிய மீன் இது. இந்த மாதிரியான கன்னி வலையோ உழு வலையோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அது மாதிரி சிக்கு வலை நீங்களும் அந்த டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு நீங்களும் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாருன்னா மீன் பிடிக்கிற நண்பர்கள் அப்படி இருந்தாலும் நீங்கள் எங்கள் வீடியோவை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க சொன்னீங்கன்னா கூட அவங்களுக்கு தேவைப்பட்டால் அவங்க வாங்கிப்பாங்க. அதாவது மீன் பிடிக்கிற நண்பர்கள். பாருங்கள், இன்னும் அது மீன் சாகல, ரொம்ப நேரமாக அது அப்படியே தான் இருக்குது, சாகாமலே தான் இருக்குது. மீன் பார்க்கறதுக்கு தாங்க சின்னதாக இருக்குது, ஆனால் மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்குது. மீன் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம், நல்லா ஒயிட்டு உள்ள மீன் இது. இந்த கண்ணாடி தொட்டிங்களா பெரிய பெரிய இடத்துலலாம் விட்டு வளர்ப்பாங்க தெரியுங்களா, கலர் கலராக மீன், அந்த மாதிரி மீன் நினைக்கிறேன் அது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ஐஸு போட்டாச்சு. இதோட யாருன்னா வந்து கேட்டால் மட்டும்தான் அந்த மீனை வெளியே எடுத்து தருவோம் அவங்களுக்கு கட் பண்ணி. நாங்களே எங்கள் வீட்டாண்டே வெட்டி கட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படியே. பாருங்கள், திரும்பி அந்த வலையில் மீன் மாட்டிருக்குது. என் தம்பி எத்தனை வந்திருக்கிறான் பாருங்கள். இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கையெல்லாம் கழுவுறான். என்னை கூப்பிட்டான், வலையில் நீ கட்டி கொடுத்த வலையில் மீன் மாட்டிச்சு அப்படின்ட்டு. பாருங்கள், இப்போ பார்க்கலாம் என்ன மீன் இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா சைஸான ஒரு கட்லா தான் அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா. நல்லா ஒரு 10 கிலோ வரும் அந்த கட்லா வந்து பார்த்திங்கன்னா. அந்த மாதிரியான ஒரு கட்லா இது. நல்லா உயிரோடு தான் இருக்குது மீன். நான் செத்து போச்சுன்னு நினச்சேன், மீன் உயிரோடு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த விரால் பாருங்கள். இந்த விரால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 1.25 கிலோ இருக்கும். ஆமாம், இந்த விரால் வந்து பார்த்திங்கன்னா 1.25 கிலோ இருக்கும். அந்த உயிரோடு தான் இருந்தது தான். அந்த பையில் போட்டவுடனே அது இந்த மீன் அடியில் போய் மாட்டின்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அடியில் மாட்டி செத்துட்டு இருக்குது. பாருங்கள், 1.25 கிலோ இருக்கும் இந்த விரால் வந்து பார்த்திங்கன்னா. நல்ல சைஸான ஒரு விரால், நல்லா சைஸான ஒரு கட்லா, நல்லா செத மேலே இருக்கிற கட்லா. இந்த மாதிரி கட்லா கண்டி சாப்பிட்டோம்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. நல்லாயிருக்கும் அந்த கட்லா வந்து சாப்பிட்டோம்னா. இருக்கிறதுலே கட்லா மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நண்பா, என்ன சைஸ் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி பார்த்தா எல்லா நண்பருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்படியே லைக் பண்ணுங்கள் நண்பா. இனி அடுத்தடுத்து வீடியோ வந்து வந்துன்னே இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக வீடியோ போடாமே விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு இன்னும் வீடியோ வந்துன்னே இருக்கும்.
பாருங்கள் என்ன சைஸ் இருக்குது பாருங்கள் அந்த கட்லா. உங்களுக்கு எதனா டவுட்டுன்னா கேளுங்க. என்ன வலைக்கு என்ன சைஸ் மீன் மாட்டணும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறதா இருந்தால் கேளுங்க. இந்த ஜிலேபிக்கு இருந்தாலும் சரி, இல்லை பொடி மீனுக்கு இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எந்த மாரி வலைக்குனாலும் என்கிட்ட டவுட் எதனா இருந்தால் கூட கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பாருங்கள், அதனால் அது தூக்கியே நிமித்த முடியல, அந்தளவுக்கு சைஸான ஒரு மீன். இது வந்து பார்த்திங்கன்னா 200 எம்எம்மில் விழுந்துருக்குது. அது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 கன்று சைஸு வரும். அது நம்ம விரல் சொன்னோம்னா 11 கன்று இல்லை 12 கன்று அந்த மாதிரி வரும். நண்பா, இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருவள்ளூர் மீனவன்.